திறக்கும் அடையாளமாக பத்து காவல் உதவி மையத்தினை திறந்து சிறப்பு செய்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து மக்களின் நலன் காக்க முதற்கட்டமாக கிழக்கு மண்டலத்தில் இருபத்தி நான்கு சிறப்பு இருசக்கர ரோந்து வாகனங்களின் சேவையினை கொடியசைத்து துவக்கி வைத்தார்கள். மக்களின் சேவை, மக்கள் நலன், உடனுக்குடன் தீர்வு என்ற முதற்கட்டமாக இருபத்தி நான்கு இருசக்கர ரோந்து வாகனங்களின் பயன்பாட்டினை மக்களுக்காக கொடியசைத்து துவக்கி வைத்தார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். மிக குறுகிய சாலைகளிலும் உடனுக்குடன் சென்று மக்களின் நலன் காக்க, மக்களின் தீர்வு காண, அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு உடனுக்குடன் தீர்வு காண இருசக்கர வாகனங்கள் குறுகிய சாலையிலும் செல்லக்கூடிய வகையில் இன்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார்கள். அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்வோம்.
சார், இது வழியா போய் நான் இங்கே பின்னால் போயிடுவேன் சார். வேற எங்கேயும் இங்கெல்லாம் நிற்கல நான். அவருங்க.
சென்னை பெருநகர காவல் கிழக்கு மண்டலம் சார்பாக நவீன வசதியுடன் கூடிய காவல் உதவி மையம் மற்றும் இருபத்தி நான்கு சிறப்பு ரோந்து வாகனத்தினை துவக்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு சென்னை பெருநகர காவல்துறையின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். விழாவிற்கு பெருந்திரளாக வருகை தந்து சிறப்பு செய்த இப்பகுதி வாழ் மக்களுக்கும் காவல்துறையின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மக்களை தேடி மக்களுக்காக வருகை தருகிறார்கள். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமா? உங்களை தேடி உங்களை பார்ப்பதற்காக வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள்.
வரேன் வரேன், இரு இரு. நம்ம யாருமே அங்கே இல்லை, மக்கள்கிட்ட யாருமே இல்லையா? நான் இங்கே வந்து தான் ஏன் தப்பா போச்சு.